ஓட்டுக்காகவும் நான் இங்க வரல. ஒரு மாற்றம் வர வேண்டும். தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும். கொடுங்கோல் ஊழல் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும். இளைஞர்களை மீட்டெடுக்க வேண்டும். விவசாயிகளை மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு சூழல் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். தமிழ்நாடு முழுவதும் சென்று மக்களை சந்தித்து உங்கள் உரிமைகளை மீட்டெடுக்க வருகை தந்து இப்பொழுது புவனகிரி, கடலூர் மாவட்டம் புவனகிரி நகரிலே இந்த எழுச்சிமிக்க நடைபயணம் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இதை நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் என்னுடைய அருமை தம்பி செல்வ மகேஷ் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் கலையரசன் அவர்களுக்கும், நம் கட்சியின் பொருளாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரி திலகபாமா அவர்களுக்கும், விருதை வள்ளல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மருத்துவர் ஆர்ஜி அவர்கள், தலைமை நிலை செயலாளர் பேராசிரியர் செல்வகுமார் அவர்கள், பசுமை தாயகத்தின் செயலாளர் தம்பி அருள் அவர்கள், நம்முடைய தொழிற்சங்கத்தின் வீரமணி அவர்கள், என்னுடன் வருகை தந்திருக்கின்ற வைத்தி அவர்கள், டிஎம்டி திருமாவளவன் அவர்கள், தாமரை கண்ணன் அவர்கள், தர்மலிங்கம் அவர்கள், முத்துகிருஷ்ணன் அவர்கள், சமட்டுக்கு ஆறுமுகம் அவர்கள், திருஞானம் அவர்கள், தட்சிணாமூர்த்தி அவர்கள், கஸ்தூரி அவர்கள், நாசே முருகன் அவர்கள், ஜெய சஞ்சீவி அவர்கள், கா கோபிநாத் அவர்கள், வேல்முருகன் அவர்கள், கி ராமரத்தினம் அவர்கள், ஜெகன் செட்டியார் அவர்கள், செந்தில்குமார் அவர்கள், விபி இளையராஜா அவர்கள், ரவிச்சந்திரன், வரதன் மழவராயன் நல்லூர் அவர்கள், ஆசை வெற்றிவேல் அவர்கள், கோத்தா ராமச்சந்திரன், ராஜா, தமிழரசன், செம்பாயி, விஷ்ணு, வைலாம்பூர் கார்த்திக், செல்வ பிரித்திஷ், அமுதா, சம்பத், சாந்தி நகர் செந்தில், ரகுபதி, இளம்புயல் மனிதன் மணியன், ஜெயச்சந்திரன், அர்ஜுன், விஜய், தமிழ், மணிமாறன், மணிகண்டன், பிரகாஷ், பிரபு, செந்தில்குமார், ஐயாங்குடி, சதீஷ்குமார், செல்வகுமார், ஜெயசீலன், வெங்கடேசன், வைத்தியநாதன், தி வெங்கடேசன், கலைமதி, முத்துலட்சுமி, மோனி, துளசி, விவேக், மாருதி வெங்கடேசன், ஒன்றிய நிர்வாகிகள் கோபிநாத், ஹரிபுத்திரன், பழனிவேல், சரண்ராஜ், செந்தில்குமார், கலைமணி, சுருளிராஜன், சங்கர், முருகானந்தம், வேல்முருகன், ராஜதுரை, கருணா ஆனந்த், பழனிசாமி, ராஜ்குமார், காளிமுத்து, ஜெயக்குமார், சுடர், கலைச்செல்வன், கார்த்திக், அஜித்குமார், மதன்ராஜ், திலீப் ராஜன், பட்டாபிராமன், அன்பு சோழன், அருளானந்தன், பார்த்திபன், வழக்கறிஞர் கார்த்திகேயன், ஏழுமலை, விஜய், கார்த்திக், சிவராமு, சேது, வை சரவணன், இளையராஜா, வீரமணி அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இங்கே மறுபடியும் இங்கே சொல்றேன், இங்கே வருகை தந்திருக்க என் தம்பிகள், என் தங்கைகள், என் சகோதரிகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், பாட்டாளி சொந்தங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. 2 நாட்களாக நேற்று கடலூர் மற்றும் பண்ருட்டி, இன்று புவனகிரி, நாளை நெய்வேலி விருதாச்சலம் பகுதிக்கு நான் செல்ல இருக்கின்றேன். இந்த 3 நாள் கடலூரிலே என்னுடைய நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். கடலூர் மாவட்டம் என்றாலே எனக்கு மிகவும் பிடித்த மாவட்டம். அதிலும் குறிப்பாக கடலூரில் இருக்கின்ற, கடலூர் மாவட்டத்தில் உள்ள என் தம்பிகள் வீரமடைந்த எழுச்சி உள்ள என் தம்பிகள் நிறைந்த மாவட்டம் இந்த மாவட்டம். அதே வேளையிலே கடலூர் மாவட்டம் என்றால் பல பிரச்சனைகள் இருக்கின்ற மாவட்டம். பிரச்சனைகள் என்றால் இங்கே இருக்கின்ற நில பிரச்சனைகள், சுற்றுச்சூழல் பிரச்சனை, நீர் மேலாண்மை பிரச்சனை, மக்கள் பிரச்சனைகள் பல இருக்கின்றது இந்த மாவட்டத்திலே. இந்த பிரச்சனைகள் எல்லாம் சாதாரணமாக தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான் இதெல்லாம். இது எப்பயோ இந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்திருக்க வேண்டும். ஆனால் இவ்வளோ காலம் ஆட்சி செய்த இந்த கட்சிகள் எல்லாம் இந்த பிரச்சனைகளை பற்றி பேசுவதும் கிடையாது. புவனகிரி எடுத்துக்குங்க. புவனகிரியில கேட்கறது என்ன, இங்க வெள்ளாறு ஓடிட்டு இருக்கு. இந்த வெள்ளாறுல அங்க கோடை காலத்துல இருந்து கடல்ல இருந்து தண்ணி உப்பு நீர் உள்ள வரும். இதுல கடல் அங்க முகத்துவாரத்துல ஒரு சின்ன தடுப்பணை கட்டணும். இந்த தடுப்பணை கட்டினா கோடை காலத்துல கடல் நீர் உள்ள வராது. மழை காலத்துல பிரச்சனை கிடையாது, தண்ணி இங்கிருந்து போறது தான். ஆனா கோடை காலத்துல தண்ணி அங்கிருந்து உள்ள வருது. உள்ளனா இங்க புவனகிரியிலிருந்து இங்க பிரிட்ஜில இருந்து கடலுக்கு கிட்டத்தட்ட 10-12 கிலோமீட்டர் இருக்கு. ஆனா அவ்வளோ 12 கிலோமீட்டர் தண்ணி உப்பு நீர் உள்ள வந்து இதற்கு மேலே ஏறி குடிப்பதற்கும் தண்ணி இல்லாத ஒரு சூழல். இது என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை என்னைக்கு தீர்வு பண்ணிருக்கணும்னா 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்திருக்கணும். 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே முகத்துவாரத்தில் ஒரு சின்ன ஒரு 3 அடி 4 அடி 5 அடி தடுப்பணை அப்பவே கட்டியிருக்கணும். கட்டியிருந்தா இந்த கடல் நீர் உள்ள வராது, அவ்வளவுதான். இதற்கு போராட்டம், ஆர்ப்பாட்டம், விழிப்புணர்வு, பிரச்சாரம், மானங்கெட்டவங்களா அவங்களாம் திமுக காரன்லாம். இதெல்லாம் ஒரு ஆட்சியாயா? இதெல்லாம் ஒரு ஆட்சியாயா? எதுக்கியா ஒரு நிர்வாகம், எதுக்கியா ஒரு அரசாங்கம், எதுக்கியா ஒரு முதலமைச்சர், எதுக்கு அமைச்சர்கள் வச்சிருக்கிறீங்க? இதெல்லாம் மக்கள் பிரச்சனைகள் தானே, சாதாரண பிரச்சனைகள் தானே. அது இந்த கடலூர் மாவட்டம், குறிப்பா நீங்க புவனகிரி பகுதியில் வாழ்கின்ற அத்துணை விவசாயிகளும் மக்களும் நீங்க ஒன்று மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த NLC நிறுவனம் திட்டமிட்டு இருக்கிறான். என்ன திட்டம்? NLC நிறுவனத்தினுடைய மூணாவது சுரங்கம், நிலக்கரி சுரங்கம், பழுப்பு நிலக்கரி சுரங்கம், third mines of the NLC. அதுக்கு வந்து அவன் NLC கம்பெனிக்காரன் அவன் உள்ளுக்குள்ள அவன் அனுமதி கொடுத்துருக்கான் அவனுக்குள்ள. அதற்கு நிதியும் 15,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறான். அவன் எடுக்கிறதுக்கு என்னன்னா கிட்டத்தட்ட 12,500 ஏக்கர் எடுக்க திட்டமிட்டு இருக்கிறான். முதல்ல தமிழ்நாடு அரசுக்கும் NLC நிர்வாகத்திற்கும் ஒரு ஒப்பந்தம் என்னன்னா 64,000 ஏக்கர் நிலத்தை அவங்க எடுத்துக்கலாம், NLC எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் அப்போ போடப்பட்டது. அந்த ஒப்பந்தம் எப்போ ரத்தாகும்னா, காலக்கெடு முடியும்னா 2036. அது வரைக்கும் எவ்வளோ நிலம் வேணா எடுத்துக்கலாம். அது வரைக்கும் அந்த நிலத்தை எடுத்து கொடுப்பது தமிழ்நாடு அரசினுடைய வேலையா பார்க்கிறான். இதுல மோசடி என்னன்னா, இது இல்லாம கிட்டத்தட்ட ஒரு 6 நிலக்கரி சுரங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. என்னன்னு? பாளையங்கோட்டை சுரங்கம். பாளையங்கோட்டைனா எங்க? திருநெல்வேலி பாளையங்கோட்டை கிடையாது, இங்க ஸ்ரீமுஷ்ணம் பாளையங்கோட்டை. அப்புறம் வீராணம் சுரங்கம்மா, அதுக்கப்புறம் சேத்தியா தோப்பு சுரங்கம். மீதி 3 வந்து அரியலூர்லயும் அங்க தஞ்சாவூர் டெல்டா அங்க பகுதியில் இருக்கு. இதுவும் டெல்டா தான், அங்கேயே தஞ்சாவூர் பகுதியில் இருக்கு. இப்படி அந்த 6 நிலக்கரி சுரங்கம் எங்கன்னா நம்ம பகுதியில், உங்க பகுதியில், புவனகிரியில் உங்க மண்ணு, உங்க அடையாளம் எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள்ல காணாம போகுது. எப்படி காணாம போகுது? திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா நீங்க எல்லாம் உங்க மண்ணை மறந்துடுங்க, உங்க அடையாளத்தை மறந்துடுங்க, உங்க ஊரை மறந்துடணும். உங்க ஊரு, உங்க அடையாளம், உங்க கோயில், உங்க வீடு, உங்க சுடுகாடு, நீங்க வாழ்ந்த இடம், நீங்க படிச்ச இடம் எல்லாத்தையும் மறந்துடணும். இதைத்தான் இந்த செய்தி சொல்லத்தான் நான் இங்க வந்திருக்கிறேன். நான் இந்த செய்தி சொல்லத்தான் நான் இங்க வந்திருக்கிறேன். ஏன்னா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த புவனகிரி, சேத்தியா தோப்பு, வீராணம் பகுதி, காட்டுமன்னார்குடி பகுதி அத்தனையும் NLC நிலக்கரி சுரங்கமா மாறும். அதனால தான் நான் சொல்றேன், அதனால தான் நான் வந்திருக்கிறேன். எல்லாமே இங்க கட்சி, ஜாதி, மதம், இனம் எதையுமே பார்க்க கூடாது. என் பின்னால நீங்க வாங்க, எல்லாம் என் பின்னால நீங்க வாங்க. ஒரு சென்ட் நிலத்தை எடுக்க விட மாட்டேன் இந்த அன்புமணி ராமதாஸ். ஒரு சென்ட் நிலத்தை எடுக்க விட மாட்டேன். இது நம்முடைய மண்ணு பிரச்சனையா, உங்களுடைய அடையாள பிரச்சனை. இந்த கீரபாளையம் பகுதி இருக்கு. கீரபாளையத்தில் எவ்வளோ பேர் நம்ம என்ஜினியர் மோகன்ராஜ்ல இருந்து எங்க படையாண்டு இருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். அது இல்லை, வருவார் வருவார். இந்த கீரபாளையத்தில் நாளைக்கு திடீர்னு நீங்க எல்லாம் கிளம்புங்க, இங்க NLC நிலக்கரி சுரங்கம் அமைக்கணும்னு கிளம்புனா எங்க போவீங்களா?
அதனால நான் ஏன் மீண்டும் சொல்றேன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இதுக்கெல்லாம் காரணம். ஏன் காரணம்? சும்மா நான் பழி சொல்லணும்னு நான் சொல்லலை. அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மதுரையில் அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கம் அங்கே வந்து அறிவிச்சாங்க மத்திய அரசு. அதுல முதல் முதல் குரல் கொடுத்து அங்கே போய் முதல் முதல் போராடினது இந்த அன்புமணி ராமதாஸ். அங்கே போராட்டம் பிறகுதான் மற்ற கட்சியெல்லாம் வந்தாங்க. வந்த பிறகுதான் அது ஒரு மக்கள் எழுச்சியா மாறிடுச்சு. எழுச்சியா மாறின உடனே அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்களுக்கு வேற வழி கிடையாது. அவர் என்ன சும்மா சொன்னார் சட்டசபையில, என்னுடைய முதலமைச்சர் பதவி போனாலும் போனா பரவாயில்ல, இந்த டங்ஸ்டன் சுரங்கம் மதுரையில அரிட்டாப்பட்டியில வர விட மாட்டேன். சொன்னது யாரு? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இதே ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் தர இன்னொன்னு, அங்கே மைக்கேல் பட்டை, அதாவது இங்க தஞ்சாவூர் பகுதியில் திருவாரூர்ல ஒரு நிலக்கரி சுரங்கம் என்எல்சிக்காக தான் இந்த நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்காகத்தான் அங்கே அறிவித்தார்கள். அறிவிச்சுனா அதை கண்டுபிடிச்சதே நான் தான் கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சி நான் சொன்னேன், இது மாதிரி அங்கே அரியலூர்ல 1, அப்புறம் டெல்டாவில் 2, அப்புறம் நம்ம கடலூர் மாவட்டத்தில் 3, அப்படி மொத்தம் 6 நிலக்கரி சுரங்கம் மத்திய அரசு ஏலம் விட்டுட்டாங்கன்னு சொன்னா சட்டசபையில் அமைச்சர்கள்லாம் என்ன கேள்வி பண்ணானுங்க, அன்புமணி சும்மா சொல்றான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் நான் எல்லாத்தையும் டீட்டெயில் எடுத்து டாக்குமெண்ட் எடுத்து விலாவரியா சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆமா இது உண்மைதான் சொல்றான். அதன் பிறகு என்னாச்சு, மக்களை திரட்டி போராட்டம் பண்ணேன். போராட்டம் பண்ணதுக்கு பிறகுதான் அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ள என்ன சொல்றாரு, நானும் டெல்டாக்காரன் தான், நானும் டெல்டாக்காரன் தான், இப்பதான் தெரியுதான் டெல்டாக்காரன் சொல்லி அந்த நிலக்கரி சுரங்கம் எங்க திருவாரூர்ல தஞ்சாவூர்ல இருக்கிற நிலக்கரி சுரங்கத்தை மட்டும் ரத்து பண்ணிட்டார். ஆனா என்எல்சி உடைய மூன்றாவது சுரங்கம் அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் வாயை கூட திறக்கல. அந்த மூன்றாவது சுரங்கம் வந்தா ஒட்டுமொத்தம் சேத்தியா தோப்பு, புவனகிரி, ஸ்ரீமுஷ்ணம், நம்முடைய இந்த பகுதி அத்தனை பகுதியும் பாதிக்கப்படும். வீராணம் பகுதி எல்லாமே பாதிக்கப்படும். மூன்றாவது சுரங்கமே. இந்த மூன்றாவது சுரங்கத்தில் கிட்டத்தட்ட 24 கிராமங்கள் காவிரி டெல்டா பகுதியில் வருது, பாதுகாக்கப்பட்ட மண்டலத்தில் வருது. அதனால தான் நான் சொல்றேன், இதை கடுமையா நாம எதிர்க்க வேண்டும். ஆனா ஒரு வாயை கூட திறக்காத ஸ்டாலின். அதனால தான் நான் சொல்றேன், கடலூர் மக்களே, கடலூர் மக்களே, ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு எதிரி. ஏன் உங்களை பத்தி கடலூர்ல என்ன பிரச்சனைனாலும் அவர் வாயை மூடிட்டார்.
ஆனா தஞ்சாவூர்ல பிரச்சனைனா உடனே நானும் டெல்டாக்காரன் இந்த நிலக்கரி சுரங்கத்தை விட மாட்டேன். மதுரையில பிரச்சனைனா நான் வந்து என் முதலமைச்சர் போனாலும் பரவாயில்ல, அங்கே மதுரையில நிலக்கரி, அங்க நிலக்கரி டங்ஸ்டன் சுரங்கம் வர விட மாட்டேன். ஆனா கடலூர்ல இங்க வந்தா பரவாயில்ல, வந்துட்டு போட்டோம். இங்க இருக்கிறார் அமைச்சர் வேங்கையன் மைந்தன். அவர் பேர்ல பாரு, அவங்க அப்பா பேர்ல MR Krishnamurthy, MRK, MRKனா MR Krishnamurthy, Muttam, Muttam Krishnamurthy. அவங்க அப்பா உண்மையா இருந்தார், நல்லா மக்களுக்காக உழைச்சார். கலைஞர்கிட்ட போயிட்டு நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னு தைரியமா சொன்னார். அப்படிப்பட்டவர் தான் எம்ஆர்கே. எம்ஆர்கேனா இப்ப இவர் இல்ல, இவர் எம்ஆர்கே, இப்ப எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தோட அப்பா. இவர் அப்படியே ஆப்போசிட்ல ஆயிட்டார். என்ன ஆப்போசிட்ல? நீங்க தானே வேளாண் துறை அமைச்சர், நீங்க தான் என்ன பண்ணணும்? உங்க வேலை என்ன? வேளாண் நிலங்களை பாதுகாக்கணும், விவசாய நிலங்களை பாதுகாக்கணும். ஆனா இவர் என்ன பண்றாரு? இங்க இருக்கிற விவசாய நிலங்களை அச்சுறுத்தி காவல்துறையை ஏவி விட்டு, அங்க இருக்கிற அதிகாரிகளை ஏவி விட்டு உங்க நிலத்தெல்லாம் புடுங்கி என்எல்சி கிட்ட கொடுக்கிறார். ஸ்டாலின் வந்து மத்திய அரசுக்கு எதிராக எவ்வளோ செயல், நான் மத்திய அரசுக்கு எதிரானவன்னு சொல்ற ஸ்டாலின் அவர்கள் இந்த என்எல்சி விவகாரத்தில் மட்டும் ரெண்டு பேரும் கூட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் என்ன கணக்கு? ஏன் என்ன கணக்கு? டப்பு டப்பு, வேற என்ன? உங்களை பத்தி கவலையே இல்லை. உங்க நிலம் போனா என்ன, உங்க மண்ணு போனா என்ன, உங்க வாழ்வாதாரம் போனா என்ன, உங்க அடையாளம் போனா என்ன, விவசாயம் போனா என்ன அப்படின்னு ஸ்டாலின் நினைச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த அன்புமணி விடமாட்டான், இந்த அன்புமணி விடமாட்டான். ஏன்னா எனக்கு என் மண்ணு முக்கியம், என் மக்கள் முக்கியம். இந்த மண்ணு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு உணவளித்த மண். நமக்கு பிறகு வருகின்ற ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு இந்த மண் உணவளிக்க வேண்டும், வன் சந்ததியினர்களுக்கு உணவளிக்க வேண்டும். இடையில நம்ம வந்தவங்க, இடையில வந்து இந்த மண்ணை நாம் அனுபவிச்சுட்டு தான் போனோம், அவ்வளவுதான். இந்த மண்ணை அழிக்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது, யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அதை தடுப்பு நிறுத்த வந்தா சத்திரியன்டா. அதான் நம்ம வேலை, அதான் நம்ம வேலை. இந்த மண்ணையும் மக்களையும் அழிக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. யாராவது வந்தாங்கன்னா வாங்கடா, என் தம்பிகளோ என் தங்கைகளோ வாங்கடா, பாத்துக்கலாம். அதனால தான் நான் சொல்றேன், இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். திமுகவுக்கு ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது. இது நான் கட்சி, ஜாதி, மதம், இனம் அப்பாற்பட்டு நான் சொல்றேன். நான் ஏன்?